ಬಿಜಿ ಅತ್ತದು ಬಿಸಿ ಬೈಟ ಕೂಡ ಇದು ಇಂದು ಕೊಲಾಕ ಆರು ಗಂಟೆಗೆ ನಗಡ ಸರ್ ಬಪ್ಪಕ ನಡಾ ನಂಗಡ ಒಂದು ಕಾವೇರಿ ಮಕ್ಕ ಕೂಟತ್ರ ಕೂಟ ಎಷ್ಟಕ್ಕೆ ಅಭಿಮಾನ ಆಯ್ತು ನೀವು ಧ್ಯಾನ್ ಮಾಡಿ ನಾನು ಎತ್ತಿ நீங்கள் நோக்கி எச்சக்கும் நெகட ப்ரீதிங் எச்சு சாயாப்பாண்ட்டு பாரி பெட்ட ஒரு சாயாப்பா மன்துக்கு சாய் அண்ணனை ஒரு வச்சிக்கராக சாயாப்பா இது நாடோ எக்ஸ்பீரியன்ஸ் அண்ணனைக்கு அண்ணனை மது குட்டு மது கப்பூரா ஒரு ரக பாரி நல்லது நன்னு நிறைய நல்லது மக்கே பானா அண்ணா சாவலில் மக்களே பானா குரூப் மாதிரி எழுத்துதான் இதை தப்புக்க ஒரு பலியோ விதத்தில் எண்ணிச்சு அன்ட்டு நாங்கள் இன்னே குஷியில் ரோஜி மாட்டேங்குது இன்னே நீங்கள் போக்கா ட்ரிப் கூடா ஃபாரின் போக்கா ஈ போக்கா வீக்கெண்டு அது கிளம்பணிக்கு வேறுபடுத்த முடியும் வந்து எங்க பாதி ஒரு ஹாக்க ஒரு தேவண்ட் எனக்கு ஹாக்கிர லெஜண்ட் எனக்கா நாங்கள் கத்தி ஒரு ஹாக்கி நம்பியில் ஆடு அதுவா ஹாக்கி டூர்னமெண்ட் ஆடு நாங்கள் போயிட்டு கிரௌண்டில் எதுக்கேக்கா நாங்கள் கடை கால் பண்ணா ஒரு வாய்ஸ் கேட்பா அது எங்களுக்கு எல்லோருக்கும்

விராஜ்பேட்டு கான்ஸ்டாக எங்கட எம்எல்ஏங்க நாங்கள் எண்ட்ரீங் காட்டி போடு எம் எல்ஏ ஐட்டிக்கோ அப்போ லீகல் ஆகிட்டு எண்ட்ரிங் காட்டி போடு அத்தகைய நாங்கள் அங்கே பீத்தீராக எனக்கா அங்க ஒரு நல்ல ஒரு உமன் பீயிங் எனக்கு நானும் அறிஞ்சவட்டேங்க வாரிய ஒரு தர்மக்கார தர்மஸ்தங்க எங்கட ஹோல் ஃபேமிலி எங்கட ஸ்ரீமதி ஆகிட்டி போங்க ஆயிட்டிப்போ எங்களோட மம்மி எங்களோட பாப்பா நான் கண்ட மாட்டிங்க நான் அறிஞ்ச மாட்டிங்க அங்க பெத்து ஒரு நல்ல ஜனம் நானு அண்ணனே நம்மட் கக்கட நம்பிக்கை அங்கட காக்கக்கூடது பெஸ்ட்டு பெருமை ரஷ்யா நாங்கள் போயிட்டு பொம்மைக்கா காக்கா எங்க குஷியில நாங்கள பத்தி ஒரு ப்ரோக்ராமுக்கு அங்க மிஸ் மாடத்தை எத்தக்கையோ கஷ்டம் டைங்கும் நினைந்ததா நம்மட ராஷ்ட்ரீய காங்கிரஸ் பட்சத்துல ராஷ்ட்ரிய அத்தியட்சிக்கு அச்சதுக்கு பிசி ஷெட்யூல் கூட இங்கிட்டு இங்க பொல்லாக்கா ஆறு கண்டைக்கு நங்கடா சொன்னா சார்டா இங்கிட்டு பப்பாக்கா எங்களுக்கு நங்கடா ஒரு காவேரி பொம்மக்கட கூட்டத்துல மேல எத்துக்கு அபிமான இப்போ நீங்க நீங்க தியானம் அஞ்சு கண்டைக்கு ஆறு கண்டைக்கு புரட்டிட்டு

அல்மோஸ்ட் பந்து சுமார் வந்து சுமார் பிங்க தூரா சுமார் ஆள் வந்து அங்க போரலிட்டு இங்க பாப்பா காயங்கில்லை நெக்ஸ்ட் நம்ம பப்பா அங்க ஆங்க போரல நீங்க எல்லாரும் நான் துபா அவ்வளோ நல்ல அனுபவிக்கெல்லா பாசி என்ன கனக்கடானது ஒருத்தப்பிங்க பண்டு காலத்துல கக்கடாச்சு பிசி செஞ்சு எனக்கு அதங்க எனக்கு ஒரே ஒரு பங்கன் ஆடு அது காலி ஆடு ஒரு மங்களாடு ஒன்று பிச்சனுக்கு என்ன கணக்குனா அதுக்கு ஒரு கூழ் திக்கு கூழ் தப்ப ஒரு திங்கா இது நானும் திங்களுக்கு ரொம்ப ஊசிப்படுவேன் அண்ணனே திங்களுக்கு ஒரு விசேஷத்தை எனக்கு கழுட்டீங்கல்ல இங்க எல்லாத்துக்கு நமக்கு ஒரு மது துப்பு திம்பந்தா ஒரு மது துப்புற ஒரு ரசத்து ரசத்துல தலத்தல தீனி அடிச்சு திம்பந்த ஒரு திங்காயி இது மதுக்கு அது இங்க எல்லாருக்கும் பதினெட்டு கத்திர மது அதுக்கு இப்பான் எல்லாருக்கும் பதினெட்டு திவசத்துக்குள்ள பதினெட்டு ஒரு ஒரு மது வந்து கூடி கூடி அது ஃபைனல் டே தக்கட பதினெட்டு வந்து அதுக்கு ஒரு விசேஷத்தை இப்பான்னு அனுப்பான் அக்கடி இது அக்கு பதினெட்டு கத்துல மது இப்பு அது ஏதேருந்து காயலுக்கு நான் இன்னும் அதை கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு போயணும் இதுலூர் நீர் குப்பிட்டு அது துணை வாய்க்கானோ ನಾನು ಮಾಡೋದು நான் ஒரு ಬೀಟಿಂಗ್ ಕಣಕ ಈ எனக்கு இது வந்து நல்லதுங்க நல்லவேத மாதிரி இது நானே மாடி சுமார் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் இதுக்கு மாடக்க ஒரு ரொம்ப பெண்டியாச்சு இந்த ஆவில நல்ல நார்மல் சீக்கா நெருதி ஆப்பா கடுப்பலாம் நான் எடுத்துட்டு நீங்க நோக்கி எச்சது நல்ல ப்ரீதிங் எச்சு சாயாப்பான்னு சொல்லி பாடி பெத்த ஒரு சாயாப்பா மண்துக்கு சாய் அண்ணனை மண் வச்சுக்கலா சாயாப்பா இது நானும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அதனால மது குட்டு மது கப்பூரா ஒரு ரத்த நல்லது நானும் இன்னொன்று தங்கட்களுக்கு தீனி நண்டுக்கூம்பு அதுக்கும் ஸ்பெஷலி அது மாசுபப்பா கேம்பு இது அது ஒரே எங்களுக்கு தாயி பப்பந்த நீங்க நோட்டி எனக்கு எச்சி எச்ச ஒரு ஒரு நல்லது மாடிக்கு அதுக்கும் மலைநாள் ஏழுக்கிறனுக்கு மதுக்கப்புற ஒரு ரச நண்டு வச்சுக்கேன் இது வச்சுக்க கக்கடுத்து செட்டுவா அண்ணன தேங்கு நாங்க நிலத்து திம்ப பிம்ப தேங்கும் மரத்து வைப்ப கேம்பு அண்ணனை மரத்து வைப்ப கும்மி இதெல்லாம் ஒரே கக்கடைத்து வைப்போம் திருப்தியிலே வந்த ஒரு கொடுக்கையான மக்களை வக்கா பக்கா நங்கட மக்களை நாங்கள் எல்லாம் காய வீட்டு சாக்கை கோயில் உண்டு

ஒரு தந்து பெங்காயத்து நாங்க ஒரு மூடி கிண்ண ஜட்டி குடித்து நாங்க மங்கள மாடுவோம் மங்களான இக்கைய ஒரு ஒரு ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆயிட்டு நாங்க பேரன்ஸ் அது எத்தனை நினச்சங்கி மக்க மாடி அதுல இதா மக்க மாடிய பொழுது குஷி கட்டது இதுக்கு தண்ணி எடுத்துக்காங்க பெம்பரின் ஒருத்தங்கி பாடிய ஒரு பேஜாக்கிற விஷயம் ஒன்னையின்னு ஏதோ ஒரு எதுக்கு தற்கொலியா கழிச்சு ஒரு ரெண்டு மூன்று குரூப் உண்டாலும் ೂಪ್ ನಾಲ್ಕು ಒಂದು ಗ್ರೂಪ್ ಈ ಗ್ರೂಪ್ಲೆ ಎಲ್ಲಾ ಸಣ್ಣ ಮಕ್ಕಳ ಮಂಗಳಾನ ಕಿಣ್ಣನ ಮೂಡಿಯು ಮಕ್ಕಳ ಬಾಂಡ್ ಕಾವಲಿನ ಬಾಂಡ್ ಗ್ರೂಪ್ ಮಾಡಿ ಹೇಳಿತ್ತು ತುರಿಯಾಕ ಅವರು ಬಲಿಯೋ ಇದಕ್ಕೆ ಎಣ್ಣಿಸಿ ಅಂಟೆ ನನಗೆ ಇನ್ನೇ ಖುಷಿ ಗೌಜಿ ಮಾಡಿ ಇನ್ನೇ ಮೀನ ಕೋಕ ಟ್ರಿಪ್ ಕೊಡೋಣ ಫಾರಿನ್ ಕೋಕ ಅಲ್ಲಿ ಕೋಕ ವೀಕೆಂಡ್ ಅಲ್ಲಿ ಈ ಈ ಬೆಳವಣಿಗೆ ಯಾರು ನನಗ

இந்த குரூப் பண்ணி போய் போயிருந்து இது ஞாயிற்று உனக்கு புடவடலு பாதி பேசிட்டு இதை போடி அப்போ நாங்கள் எந்த கட்டு கஷ்டப்படும் தாக்கிட்டு கஷ்டப்படும் கொஞ்சம் நினைக்கிறேன் ஜென்ரேஷன் இன்னிக்கு என்ன உள்ளதே பெரிய கம்யூனிட்டி இந்த கம்யூனிட்டி என்ன நேரத்து நேராய்வு ஒரு தினம் நம்மளோட இதுக்கு பாதி இது அடுத்த

ஒரு தீர்மான கேரியப்பான இன்று எனக்கு அங்கக்கு அதிசியாக வந்து ஒரு ஆக்கிர ஒரு தேவன் தான் என்ன எனக்கா லெஜண்ட் எனக்கா நாங்களே

காவேக்கு பொ பந்துனை அங்க காவேரி பொம்மக்கடத்துல பரவாயில்ல எல்லாரும் மூடித்து பூடியாடித்து சாயோட அங்கே சுமார் தீனி நடக்கு நகட மெம்பர்ஸ் எல்லாம் தீனி தரத்தர தீனி மாட்டி வந்துட்டு அதான் நங்கட ஜட்ஜு மூணாது தான் உனக்கே தங்கடம் முதுவண்டா குசுமா தெரியண்டா திதி இங்கும் என்னோட இங்க ஜட்மெண்ட் மாட்டி நின்று இங்கப்பும் நாங்க சுவாத்திர பண்ண அங்கும் நாங்க அவரு வந்ததுவா இங்க எல்லாருக்கும் நான் நல்லாண்டு நான்டா நீ கண்டு தக்க நினைத்து ಕೊಡಗು ಧ್ವನಿ ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾ ಇದು ಕೊಡಗಿನ ನಂಬರ್ ಒನ್ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ನಾನು ನಿಮ್ಮ ಜಗದೀಶ್ ಕೊಡಗು ಡಿಜಿಟಲ್ ಮೀಡಿಯಾದಿಂದ ನಮ್ಮ ಚಾನಲ್ ಅನ್ನ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡಿ ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ